இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு இப்போ பயத்துல நடுங்கிட்டு இருக்கான். எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி உண்மைய சொல்லப் போறாங்க அப்படின்ற மாரி நெனச்சு, இப்போ என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு ஒண்ணுமே புரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தாக்ஷாயணிக்கு மட்டும் உண்ம தெரிய வந்துச்சு. அதாவது எஸ்எஸ்கேவோட சுயரூபம் எல்லாமே தெரிய வந்துச்சு அப்படின்னா, கடைசியில தாக்ஷாயணி இருந்துட்டு எனக்கே துரோகம் பண்ணிட்டியா? நீ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பொண்ண வந்து இந்த மாரி ஏமாத்திட்டியா? அப்படின்ற மாரி வந்து சொல்லி, தாக்ஷாயணி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த எஸ்எஸ்கேவ அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா விரட்டிடுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இத்தன நாளா என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயத்துல இருக்காரு. அதாவது அவருக்கு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம இந்த ரேவதி எப்படி நம்ம இந்த வீட்ட விட்டு தொரத்துறது? இவ மட்டும் என்னைக்காச்சும் ஒரு நாள் உண்மைய சொல்லிட்டா அப்படின்னா, அதுக்கப்புறம் நம்மளோட பிரச்சனைகள் வெடிக்க ஆரம்பிச்சுருமே அப்படின்ற மாரி வந்து சொல்லி எஸ்எஸ்கே ரொம்பவும் பயந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் இப்போ இந்த தாக்ஷாயணி ஃபோன் எடுத்துட்டு பேசுறதுக்கு போனதுக்கு அப்புறமா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஏதோ ஏற்கனவே அவங்க கிட்ட தெரிஞ்ச மாதிரியே பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, இந்த எஸ்எஸ்கே என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரேவதி இருந்துட்டு எஸ்எஸ்கே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறாங்க. என்ன சார் அவங்க கேட்கறாங்க, நான் ஏதாச்சும் சொல்லிடட்டுமா? அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இந்த ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இந்த எஸ்எஸ்கேவ கொல்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எஸ்எஸ்கேவுக்கு அதாவது ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த உண்மை எதுவுமே தெரியக்கூடாது அப்படிங்கிறது தான். அதே மாதிரி நம்ம ரேவதி இங்கேயே அமைதியா இருக்கிறதுக்கான காரணம், இங்க வேலைக்கு வந்ததுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்க வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவ கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க. காஃபில விஷம் வைக்கிறது அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி, அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, அதுல எல்லாருமே இந்த எஸ்எஸ்கே தப்பிச்சுட்டான். ஆனா இந்த ஒரு டைம் அதாவது வீட்ல வந்ததுக்கு அப்புறமா இந்த எஸ்எஸ்கேவுக்கு விஷத்த குடுக்க போறாங்களா அப்படின்னு கேட்டீங்களா கிடையாது. அத விட ஒரு ஸ்லோ பாய்சன் தான் குடுக்க போறாங்க. கண்டிப்பா இத யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. இப்போ என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம எஸ்எஸ்கே முழிச்சிட்டு இருக்காரு. அதாவது எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி மேல பயந்துகிட்டு, ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. நீங்க எத பத்தியும் பயப்படாதீங்க. அதாவது சாப்பிட போற நேரத்துலலாம் எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, நீங்க எத பத்தியும் பயப்படாதீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷத்தெல்லாம் குடுக்க மாட்டேன். அத விட ஸ்லோ பாய்சன் தான் குடுக்க போறேன். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நான் தாக்ஷாயணி கிட்ட உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருக்கணும். அதுதான் நான் உங்களுக்கு குடுக்குற தண்டனை அப்படின்ற மாரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம இவங்க அதாவது ரேவதி இருந்துட்டு, நான் சரியான நேரம் பார்த்து தாக்ஷாயணி கிட்ட எல்லா உண்மையுமே சொல்ல தான் போறேன். அதுல நீ நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு. கௌதமுக்கு மட்டும் நீ மறுபடியும் மறுபடியும் ஏதாச்சும் கெடுதல் பண்ண அப்படின்னா, கண்டிப்பா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, கௌதமும் எனக்கு ஒரு மகன் மாரி தான் அப்படின்ற மாரி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. எஸ்எஸ்கேவுக்கு இப்போ இன்னும் மிகப்பெரிய அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ரேவதி முதல்ல சொன்ன மாடுலேஷனே வேற. கௌதம் என்னோட மகன். அவனுக்கு எதனா ஒண்ணு ஆச்சு அப்படின்னா உண்மையிலேயே உன்ன சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாரி சொல்லி, ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி கொஞ்சம் கொஞ்சமா அத மாத்திடுறாங்க. கௌதம் வீட்ல நான் வேலை செஞ்சிருக்கேன். அவனும் எனக்கு ஒரு மகன் மாரி தான் அப்படின்ற மாரி சொல்லி, இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே யோசிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இவள என்னதான் பண்றது? இனிமே ஒண்ணும் பண்ண முடியாதா? அப்படின்ற மாரி சொல்லி, கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேல இந்த தாக்ஷாயணி கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. ஏற்கனவே வந்து தனக்கு வந்து என்னாச்சு? 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே தன்னை ஏமாத்திட்டான் அப்படின்றத சொல்லாம, யாரோ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டான் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாக்ஷாயணி கிட்ட, அது உங்க புருஷனா இருந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாரி வந்து கேட்கறாங்க. அந்த ஒரு டைம்ல தாக்ஷாயணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாம நம்ம ரேவதி வந்துட்டு அந்த அதாவது என்ன இப்படி பண்ணவனும் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் தான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பொண்டாட்டிய வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட்டு இருக்கான். வேற ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, கடைசியில ரேவதி வந்துட்டு அது வேற யாரும் கிடையாது. உன் புருஷன் எஸ்எஸ்கே தான் அப்படின்ற மாரி சொன்னதுக்கு அப்புறமா, தாக்ஷாயணிக்கு பயங்கரமான கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன சொல்ற ரேவதி நீ? நீ சொல்றது எல்லாமே உண்மையா? அது என் புருஷன் மட்டும் கன்ஃபார்ம் ஆகட்டும். என் புருஷன் கிட்ட வந்ததுக்கு அப்புறமா நானே இப்போ வந்து கேட்கிறேன் எஸ்எஸ்கே கிட்ட அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில எஸ்எஸ்கே வந்ததுக்கு அப்புறமா இந்த தாக்ஷாயணி வந்துட்டு கேட்கறாங்க. அதாவது உண்மைய சொல்லுங்க. இந்த ரேவதிய தான் அதாவது நீங்க தான் இந்த ரேவதிய ஏமாத்துனீங்களா? அப்படின்ற மாரி சொல்லி, இப்போ என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, தாக்ஷாயணி வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட சட்டைய புடிச்சு, எவ்வளவு தைரியம் இருந்தா ஏற்கனவே ஒருத்திய ஏமாத்திட்டு, இந்த சொத்துக்காக, பணத்துக்காக, எல்லாத்துக்காகவும் என்ன வந்து பார்த்தீங்கன்னா நீ கல்யாணம் பண்ணிட்டு இருப்ப அப்படின்ற மாரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கே கிட்ட கேட்க ஆரம்பிச்சுறாங்க. எஸ்எஸ்கேவுக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம தாக்ஷாயணி கிட்ட என்ன மன்னிச்சிரு தாக்ஷாயணி, அதான் அவள வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமா நான் விட்டுட்டு வந்துட்டேன்ல அப்படின்ற மாரி சொல்லும்போது, இந்த ரேவதிக்கு ஒரு மகன் இருக்கான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த அதாவது உன்னை அழிக்கிறதுக்கு வருவான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுவும் இல்லாம என்னை ஏமாத்தி இந்த சொத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டல, இதுக்கப்புறம் நீ ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. அதுவும் இல்லாம இப்ப எல்லா சொத்துமே என் பேர்ல தான் இருக்கு. இன்னும் மீதி இருக்கிற சொத்து வந்து பார்த்தீங்கன்னா உன் பேர்ல இருக்கிறது எல்லாத்தையுமே என் பேருக்கு மாத்திரு. சொத்து மட்டும் கிடையாது, கம்பெனில இருந்து எல்லாத்தையுமே நீ மாத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அது மட்டும் இல்லாம எஸ்எஸ்கே இருந்துட்டு எவ்வளவோ போராடி பாக்குறாங்க. ஆனா தாக்ஷாயணி வந்து பார்த்தீங்கன்னா இதுல விட்டு கொடுக்குற மாதிரியே இல்லை. இப்போ நம்ம ரேவதி இருந்துட்டு எஸ்எஸ்கே நீ 30 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் என் பிள்ளைக்கும் பண்ண துரோகத்துக்கு இதுதான் உனக்கு ஒரு மிகப்பெரிய தண்டனை. இந்த சொத்து எல்லாத்தையுமே அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நீ இத்தனையும் பண்ண. இப்போ அந்த சொத்து உன் கையை விட்டு போயிடுச்சு. தாக்ஷாயணி உன்னோட கையை விட்டு போயிட்டான். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போற அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்பதான் எஸ்எஸ்கேவோட உண்மையான சுயரூபமே வெளியே வருது. ஏன்னா தாக்ஷாயணி இத்தனை நாள் வந்து தன் மேல எஸ்எஸ்கே பாசமா இருந்துட்டு இருக்காரு, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பாசத்தை காட்டுறாரு அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை என்ன அப்படின்ற நிலவரமே தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இந்த எஸ்எஸ்கே மொத்த சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தாக்ஷாயணி பேருக்கு மாத்துறதுக்கு ட்ரை பண்ண போறாங்க. இதுல நம்ம ரேவதி வந்துட்டு இன்னொரு ஒரு விஷயத்த செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி, அஞ்சலி இவங்க எல்லாருமே சேர்ந்து பிளான் பண்றாங்க இல்லையா? அதாவது கார்த்திகோட சொத்தை அஞ்சலி பேருக்கு மாத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் பிளான் பண்ணது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சலியோட பேருக்கு மாத்தாம இவங்களோட பேருக்கு மாத்திக்கணும், அதாவது மொத்த சொத்தையுமே இவங்க ஆட்டிய போடணும் அப்படின்றதுதான். அதை வந்து பாத்தீங்கன்னா இந்த முட்டாள் அஞ்சலிக்கு வந்து தெரியாது. அவளுக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம நம்ம கௌதம், இலக்கியா, அதுக்கப்புறம் ஜானகி இவங்க எல்லாருமா சேர்ந்து கார்த்திக்க காப்பாத்துற ஒரு வேலையில வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட போறாங்க. ஏன்னா கார்த்திக் வந்து என்னதான் நம்ம கௌதமை ஏமாத்தி இருந்தாலுமே கூட, மொத்த சொத்தையுமே ஏமாத்தி கையெழுத்து வாங்கி எல்லாத்தையுமே ஆட்டை போட்டிருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா, இங்க அவங்க மேல ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பாசமா தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி இருந்துட்டு இப்படி என் கௌதம் ஏமாத்திட்டானே, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து மோசம் பண்ணிட்டானே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா கார்த்திக்கு ஒரு கஷ்டம் வரும்போது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி ஏமாத்த போறா அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வரும்போது கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த அவங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதே மாதிரி இப்ப வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னோடனே கௌதம் வந்துட்டு எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, என் தம்பியை காப்பாத்துறது தான் எனக்கு முக்கியமான வேலை அப்படின்ற மாதிரி வந்து கிளம்ப போறாங்க. அஞ்சலி இனிமே இந்த குடும்பத்துக்கு வேணாம், முதல்ல அஞ்சலி அந்த வீட்டை விட்டு விரட்டணும். ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே நிறைய சான்ஸ் கொடுத்தாச்சு. இப்ப கூட கார்த்திக் கூட சேர்ந்து அவ வாழணும்னு நினைச்சிருந்தா அதுக்கப்புறம் பிரச்சனையே இல்லை. அவ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து, இன்னும் இந்த கம்பெனி இது எல்லாத்தையுமே வச்சுட்டு அவங்க சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இன்னும் திருந்தவே இல்லை அப்படின்னும் போது கண்டிப்பா அவளை சும்மா விடக்கூடாது. அவளை முதல்ல கார்த்திக் கிட்ட இருந்து, அதாவது கார்த்திக்கு எல்லா உண்மையுமே சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இப்போ எஸ்எஸ்கேவும் வந்து பார்த்தீங்கன்னா வசமா மாட்டிக்கிட்டாரு. அதே மாதிரி அஞ்சலி அவங்க வசமா மாட்டிக்க போறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சுச்சுவேஷன்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த தாக்ஷாயினியை இத்தனை வருஷமா இந்த எஸ்எஸ்கே ஏமாத்திட்டு இருந்தாரு. அதே மாதிரி இவ்வளவு நாளா இந்த அஞ்சலி கார்த்திகை ஏமாத்திட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆளு அவங்கவுங்க வீட்டுல இருந்து துரத்தப்படுறாங்க. இப்போ நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, அதாவது கண்டிப்பா ஒரு நாள்ல ஒரு நாள் என் மகன் வந்து உன்னை மொத்தமா அழிப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லி, இப்போ எஸ்எஸ்கே என்னைக்கு வெத்து வெட்டாகிறாரோ அன்னைக்கு தான் நம்ம கௌதம்க்கு தன்னோட உண்மையான அப்பா யாரு அப்படின்றது தெரிய போகுது. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கேவுக்கு தன்னோட மகன் தான் கௌதம் அப்படின்ற விஷயமும் தெரிய வரப்போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.